ஆண்டவர் எனக்கு கல்விமான்களின் நாவையும் தந்தருளினார். காலைதோறும் என்னை எழுப்புகிறார். கற்றுக்கொள்கிறவர்கள் போல நானும் கேட்கும்படி என் செவிகளை கவனித்து செய்வேன்.
ஆமென். இளைப்படைந்தவனுக்கு சமயத்துக்கேற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார். ஏசாயா தீர்க்கதரிசி சொல்கிறார் இந்த இடத்துல, இளைப்படைந்தவனுக்கு என்னதான் சமயத்துக்கேற்ற வார்த்தை சொல்லணும். இளைப்புனா எதில் இருக்குது? இளைப்பு சரீரத்தில் என்ன இருக்குது? இளைப்பு இருக்குது. மனசில் சோர்வு வந்தால் என்ன வரும்? மனசில் கவலை வந்தால் சரீரம் தானாக என்ன பண்ணும்? இளைக்குமா இளைக்காதா? இளைச்சி போயிடும். இல்லை, நம்ம சரீரத்தின் அளவை என்ன பண்ண முடியாது? கூட்ட முடியாது. கவலைப்பட்டால் என்ன பண்ண முடியாது? சரீரத்தின் அளவை கூட்ட முடியாது. ஆனால் நம்ம உடம்பு என்ன பண்ணும்? இளைச்சி போயிடும். கவலைப்பட்டால் இளைப்போமா இல்லையா மாமா? கண்டிப்பாக நம்ம இளைப்போம். அப்போ இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு? இளைப்படைந்தவனுக்கு சமயத்திற்கேற்ற வார்த்தை சொல்லணுமா? எப்படி? சமயத்துக்கேற்ற வார்த்தை சொல்லணும். சரீரம் இளைச்சி போனால் என்ன பண்ணும்? சிலது உடம்பு உடல்நிலை சரியில்லை, அதனால என்ன பண்ணும்? சரீரம் இளைச்சி போகும். ரெண்டாவது மனக்கவலையினால் சரீரம் என்ன பண்ணும்? இளைச்சி போயிடும். சரீரத்தில் உடல் க பிரச்சனையாக இருந்தால் நம்ம என்ன பண்ணோம்? அதற்கேற்ற ஆகாரத்தை சாப்பிட்டு நம்ம சரி பண்ணிக்கலாம். சரீரத்தை சரி பண்ணிக்கலாமா கூடாதா? சரி பண்ணிக்கலாம். ஆனால் மனதளவில் கவலைப்பட்டால் நம்ம கவலையை போக்குறதுக்கு என்ன இருக்குது? மருந்து இருக்கா? இல்லை. மனதளவில் கவலைப்பட்டால் மருந்து இருக்கா? சரீரத்தில் கவலை சரீரத்தில் உடம்பு சரீரத்தினால் பிரச்சனை வியாதி இதனால் பலவீனப்பட்டால் நம்ம சரீரத்தை நம்ம போ சாப்பிட்ற ஆகாரம் மருந்து மாத்திரை மூலமாக நம்ம சரி பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம மனதளவில் கவலைப்பட்டால் அந்த இளைப்பை என்ன பண்ண முடியாது? மனதளவில் கவலைப்பட கவலைப்பட நம்ம சரீரம் நாளுக்கு நாள் என்ன பண்ணும்? இளைச்சி போகும். என்னன்னே தெரியல, இந்த புள்ள உள்ளேயே போகுது, இதுக்கு என்ன பிரச்சனையோ தெரியல சொல்கிறாங்களா இல்லையா? அப்போ ஏசாயா தீர்க்கதரிசி என்ன சொல்கிறாரு? இளைப்படைந்தவனுக்கு ஏற்ற ஆறுதலான வார்த்தையை சொல்லும்படிக்கு என் நாவை என்ன பண்ணியிருக்கிறார் ஆண்டவரே? கல்விமானின் நாவை எனக்கு தந்திருக்கிறார். கல்விமான் சொல்கிறார் இந்த இடத்துல. கல்விமானின் நாவு. கல்வி என்னதுங்க முக்கியம் தானே வாழ்க்கையில்? படிப்பு முக்கியமா இல்லையா? எல்லாருக்கும் என்ன உண்டு? படிப்பு முக்கியம். ஏன்னா அதில் இருக்கிற நாலேஜ் நம்ம அறிந்து கொள்றதுக்கு என்ன பண்ணுறோம்? படிக்கிறோமா இல்லையா? நம்ம பிள்ளைங்களை படிக்கணும் படிக்கணும்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம்? வற்புறுத்துகிறோம். படிக்கிற பிள்ளைகள் நல்லா படித்து நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கிறாங்க.
ஆண்டவர் எதுக்கு கல்விமானின் நாவை எனக்கு தந்தருளினார் சொல்லி ஏ எப்படி ஏசாயா தீர்க்கதரிசி சொல்கிறாருன்னா, படித்தவங்களுக்கு நல்ல நாலேஜ் இருக்கும், படித்தவங்களுக்கு நல்ல அறிவு இருக்கும் இல்லையா? அப்போ அந்த படித்த அந்த ப அவர் ஏசாயா தீர்க்கதரிசி சரியாக படிக்கலன்னு நினைக்கிறேன். அதனால தான் அவர் கல்விமானின் நாவை எனக்கு தந்திருக்கிறார்னு சொல்லிட்டு ஆண்டவர் ஆண்டவர் தந்திருக்கிறார் சொல்கிறார். அப்போ படித்தது போல் நல்ல ஒரு என்ன அது எப்படி சொல்கிறது, அறிவுபூர்வமாக திறமையாக வார்த்தைகளை பேசுகிற ஒரு மனுஷனாக யார் மாற்றிருக்கிறாரா? ஏசாயா தீர்க்கதரிசியாக ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? மாற்றிருக்கிறாரு. அதனால தான் அவரால் இலைப்படவந்தவனுக்கு ஏற்ற ஆறுதலான சமயத்துக்கு ஏற்ற வார்த்தையை அவரால் சொல்ல முடிந்தது. இப்போ ஒருத்தவங்களுக்கு ஜ உடம்பு சரியில்லை, ரொம்ப சீரியஸாக படுத்துட்டு இருக்காங்க, அவங்கள்ட்ட போய் கவலைப்படாதீங்க ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்க? அவங்க ஏற்றுக்க முடியுமா அந்த வார்த்தையை? முடியாது. இளைப்ப போய் கஷ்ட கஷ்டப்படுறவங்கள்ட்ட போய் உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் சொன்னால் அவங்க என்ன பண்ணுவாங்க? அதை நம்புவாங்க. வியாதியாக கிடக்கிற ஒரு மனுஷன்கிட்ட போய் கவலைப்படாதீங்க ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு போய் சொல்லணுன்னா என்ன பண்ணுவாங்க? என்னடா இது, நம்மளே வியாதியில் படுத்துட்டு கிடக்குறோம், அந்த வியாதி நமக்கு குணமானா பரவாயில்ல, பரிபூர்ண சுகம் அடைஞ்சால் பரவாயில்ல, இந்த வியாதி பிரச்சனையில் போராட்டத்துலேருந்து நமக்கு விடுதலை கொடுத்தா பரவாயில்ல, நம்மளை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறாருன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நினைப்பாங்களா? நினைக்க மாட்டாங்களா? அப்போ சமயத்துக்கேற்ற வார்த்தை. ஒரு ஒருத்தவங்க வீட்டுக்கு போகிறோம்னா ஒருத்தவங்களுக்காக செபிக்கிறோம்னா அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை அறிந்து அதற்கேற்ற வார்த்தைகளை நம்ம சொல்லும்பொழுது அவங்க இருதயத்தில் ஒரு சமாதானம் முதல்ல என்ன பண்ணும்? கிடைக்கும். ரெண்டாவது, அவங்களுக்கு இப்போ பலவீனமாக இருக்கிறாங்க, சுகவீனமாக இருக்கிறாங்க, சுகத்துக்குரிய வார்த்தைகள் வசனங்களை வைத்து நம்ம செபிக்கும்போது அவங்களுக்கு என்ன கிடைக்கும்? சுகம் கிடைக்கும். தேவனுடைய வார்த்தைகளை வைத்து நம்ம தேவனோடு கூட பேசும்போது செபிக்கும்போது என்ன கிடைக்கும்? அவங்களுக்கு பரிபூர்ண சுகம் ஆரோக்கியம் கிடைக்கும். அப்போ அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க? வியாதியிலிருந்து விடுதலை அடைவாங்க. அவங்கக்கிட்ட போய் வியாதி உள்ள மனுஷக்கிட்ட ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்க? அதனால நமக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. அப்போ இளைப்படைந்தவன் வியாதியால் இளைப்படைந்திருந்தாலும் இல்லை மனசை கவலையினால் இளைப்படைந்திருந்தாலும் அவனுக்கு ஏற்ற வார்த்தைகள். நீ இப்போ ஒரு குடும்பத்தில் பிரச்சனை சண்டை நடக்குதுன்னா அங்கே போய் சமாதானம், ஆண்டவர் உங்களுக்கு சமாதானம் தருவார், நீங்கள் பயப்படாதீங்க கலங்காதீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு என்னது ஒரு ஆறுதலாக இருக்கும். அதற்கேன ஏற்ற வசனங்களை நம்ம பேசும்போது என்ன இருக்கும்? அவங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும். அப்போ நம்ம பாட்டுன்னு போயிட்டு அந்த வீட்டு சூழ்நிலை எப்படி இருக்குது ஏதா இருக்குது எதுவுமே தெரியாமல் நம்ம என்ன பண்ண ஆண்டவர் நமக்கு சொல்லாமல் நம்ம பாட்டுன்னு நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள கூடாது. ஏற்ற வார்த்தையை நம்ம என்ன பண்ணணும்? சொல்லணும். அதுதான் ஏசாயா தீர்க்கதரிசி சொல்கிறாரு, இளைப்படைந்தவனுக்கு சமயத்துக்கேற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்திருக்கிறார். என்ன நாவை தந்திருக்கிறாரா? கல்விமானின் நாவை தந்தருளினார். அப்போ ஆண்டவர் கல்விமானின் நாணமாக செயல்படுறதுக்கு, நாணமாக நடக்கிறதுக்கு, தேவனுடைய வார்த்தையை நாணமாக போதிக்கிறதுக்கு எந்த கட்டுகளோடு இருக்கிறாங்களோ அந்த ஜனங்களை விடுதலை பண்ணுறதுக்கு தேவனுடைய வார்த்தை என்ன பண்ணுது? அங்கே தேவைப்படுது. அப்போ கல்விமானின் நாவை தந்து என்ன பண்ணார்? அவங்களோடு கூட பேசும்படிக்கு எனக்கு உதவி செய்தார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். அது மட்டும் இல்லை, காலைதோறும் என்னை எழுப்புகிறார். தேவனே என்ன பண்ணுறாரா? அவரை எழுப்புறாராம். எதுக்காக எழுப்புறாரு? கீழே போட்டிருக்கு, கற்றுக்கொள்கிறவர்களைப் போல நான் கேட்கும்படி என் செவியை என்ன பண்ணுறாரு? கவனிக்க செய்கிறார். கற்றுக்கொள்கிறவங்க, இப்போ ஒரு பாடம் நடக்குது, கிளாஸ் நடக்குது, அதை பிள்ளைங்கள்லாம் கவனிச்சாதான் என்ன பண்ண முடியும்? அவங்களுக்கு என்ன பாடம் நடக்குது, என்ன சப்ஜெக்ட் நடத்துகிறாங்க அப்படின்றது புரியும். அப்போ அவங்க கவனிக்கவே இல்லைன்னா என்ன பண்ண முடியாது? புரிஞ்சிக்க கொள்ள முடியாது. வீட்டில் போய் அதை நம்ம திருப்பி பார்த்தாலும் புரியாது. அதுக்கு தான் படிக்கிற பசங்களை என்ன பண்ணோம்? பாடம் நடத்தும் போது அந்த இடத்துல கவனம் தேவை. இப்போ நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன், நீங்கள் அதை கவனிச்சா தான் என்ன பண்ண முடியும்? நான் என்ன பேசுகிறேன்றது உங்களுக்கு புரியும். அதே மாதிரி தான் ஏசாயா தீர்க்கதரிசியை என்ன பண்ணுறாராம்? ஆண்டவர் எழுப்புறாராம். காலையில் எழுப்புறாரா. எதுக்கு எழுப்புறாரு? கற்றுக்கொள்கிறவர்களைப் போல நான் என்ன பண்ணுறேன்? கேட்கும்படிக்கு என் செவியை என்ன பண்ணியிருக்கிறார்? அவர் கவனிக்க செய்கிறார். ஆண்டவரே கவனிக்க செய்கிறார். இப்போ அவர் வேதத்தை வாசிக்கிறாருன்னா அதில் என்ன போடப்பட்டிருக்கு, என்ன இருக்குன்னு சொல்கிறத புரிஞ்சிக்கிற அளவுக்கு அவருக்கு என்ன பண்ணுறாரு? தேவன் அவரோடு கூட பேசுகிறாரு. அவர் என்ன கற்றுக் கொடுக்குறாரோ அதை என்ன பண்ணுறாரா? கவனிக்கிறாரு. பைபிளில் நாம் எப்படி படிப்போம்? சும்மா கடமைக்குன்னு கடை கடன்னு படிப்போம், எதா படிப்போம், போர் அடிக்குதுன்னு எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணுவோம்? வந்துடுவோம். ஆனால் தேவனை கூப்பிட்டுட்டு ஆவியானவருடைய துணை கொண்டு நம்ம படிக்கும்போது என்ன பண்ணுவாராம்? தேவனே நமக்கு வேதத்தை கற்றுக் கொடுப்பாராம். புரியல, சில வாக்கியங்க புரியல, சில எழுத்து புரியல, சில வார்த்தை புரியல அப்படின்னா தேவன் என்ன பண்ணுவார்? அவங்களுக்கு நமக்கே கற்றுக் கொடுப்பார். அதை தான் சொல்கிறார் ஏசாயா தீர்க்கதரிசி. காலையில் என்னை எழுப்புறாரு. அவர் என்ன பண்ணுறாரு? எழுப்பினோடனே வேதத்தை படிக்கிறாரு. கற்றுக்கொள்கிறவர்களைப் போல என்னுடைய கா செவியை என்ன பண்ணுறாரு? கவனிக்க செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அப்போ தேவனே நமக்கு வேதத்தில் உள்ள ரகசியங்களை மகத்துவங்களை கற்றுக் கொடுத்தாருன்னா நம்ம எங்கே போகிறோமோ, யாருக்காக ஜெபிக்கிறோமோ அவங்களுக்கு கண்டிப்பாக என்ன கிடைக்கும்? விடுதலை கிடைக்கும். அதுதான் சொல்கிறார். இளைப்படைந்தவனுக்கு ஏற்ற வார்த்தையை கொடுக்கும்படிக்கு என்னுடைய நாவை என்ன பண்ணியிருக்கிறார் ஆண்டவர்? கல்விமானின் நாவை போல் என்ன பண்ணியிருக்கிறாரு? மாற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அப்போ நம்ம கல்விமானின் நாவை போல் மாறணும். நம்ம போகிற இடத்துல நம்ம ஜெபிக்கிற மக்களுக்கு விடுதலை வரணும்னா அவங்களுக்கு ஏற்ற வார்த்தைகளை நம்ம என்ன பண்ணணும்? பேசணும். ஏற்ற வார்த்தையை பேசணுன்னா நம்ம ந பேசிட முடியுமா? முடியாது. தேவ சமூகத்தில் அதிகாலையில் எழும்பி காத்திருந்து ஜெபித்து தேவன் நம்மளோடு கூட என்ன வார்த்தை பேசுகிறாரோ அதை கேட்டு அதன்படி நம்ம என்ன பண்ணணும்? நடக்கணும். அப்படி நடக்கும்போது தான் நம்ம யாருக்காக ஜெபிக்கிறோமோ, எங்கே போய் ஜெபிக்கிறோமோ அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை போராட்டங்களை ஆண்டவர் என்ன பண்ணுவார்?
நமக்கு வெளிப்படுத்துவார். அதன் மூலமாக அந்த வேத வசனத்தை கொண்டு நம்ம ஜெபிக்கும் பொழுது அவங்களுக்கு என்ன கிடைக்கும்? என்ன கிடைக்கும்? விடு விடுதலை கிடைக்கும். அப்போ நாம் என்ன பண்ணணும்? ஜெபிக்கும் பொழுது மற்றவங்களிடத்துல போய் தேவனுடைய வார்த்தையை சொல்லும் பொழுது அவங்க எந்த சூழ்நிலை மேலே இருக்கிறாங்களோ அந்த சூழ்நிலைமைக்கு ஏற்ற வார்த்தைகளை நாம் கொடுக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? தேவ சமூகத்தில் அதிகமாக காத்திருந்து ஜெபித்து வேதத்தை வாசிக்கும் பொழுது தேவனே நமக்கு அந்த எல்லாம் என்ன பண்ணுவார்? கற்றுக் கொடுப்பார். அப்போ நம்ம தேவன் கற்றுக் கொடுக்கும்படிக்கு அவருடைய சமூகத்தில் காத்திருந்து நம்ம வேதத்தை என்ன பண்ணணும்? வாசிக்கணும். வேதத்தை டெய்லி ஒவ்வொரு நாளும் வாசிக்கணும். எல்லாவற்றுக்கும் ஒரு ஒழுங்கு கிரமம் வச்சுருக்குறோம், ஜெபிக்க கூட செய்கிறோம். ஆனால் வேதத்தை வாசிக்கிறோமா? கரெக்டான நேரத்துக்கு ஒரு டெய்லி நம்ம வே இது எது இப்படி இது இது எதில் சொல்லப்பட்டிருக்கு? அதிகாலை எழுந்து தேட சொல்லியிருக்கு, வேதத்தை வாசிக்க சொல்லியிருக்கு. அப்போ அதிகாலையில் எழுந்து நம்ம வேதத்தை வாசிக்கும்போது தேவன் நமக்கு என்ன பண்ணுறாரா? வேதத்தில் உள்ள ரகசியங்களை மகத்துவங்களை நமக்கு கற்றுக் கொடுக்குறாரு. கற்றுக் கொடுக்கும் பொழுது தான் நம்மளால் என்ன பண்ண முடியும்? தேவனுடைய சித்தத்தை செய்ய முடியும். நம்மளால் மற்றவங்களுக்கு பிரயோஜனப்பட முடியும். அப்போ தேவனுடைய வார்த்தைகளை நம்மளால் சொல்ல முடியும். அப்போ நாம் என்ன பண்ணணும்? ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் அமர்ந்து நம்ம என்ன பண்ணணும்? வார்த்தைகளை கற்றுக்கொள்கிறவர்களாக இருக்கணும். அப்போ தான் இளைப்படைந்தவனுக்கு ஏற்ற வார்த்தை நம்மளால் கொடுக்க முடியும். ஏசாயா தீர்க்கதரிசியை தேவன் எடுத்து பயன்படுத்தியது போல் நம்மளையும் தேவன் எடுத்து பயன்படுத்தும்படிக்காக நம்ம என்ன பண்ணணும்? தேவனிடத்தில் கேட்கணும். ஜெபிக்கலாமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நம்ம படிக்க தெரியலனா கூட, வேதத்தை படிக்க தெரியலனா கூட வேத வே வேதத்தில் உள்ள வார்த்தைகளை நம்ம என்ன பண்ணணும்? மற்றவங்க பேசும்போது, மற்றவங்க அந்த வார்த்தைகளை சொல்லும்போது அதை நன்றாக நம்ம கவனித்து உள்வாங்கி நம்ம என்ன பண்ணணும்? செயல்படணும். சரிங்களா? ஜெபம் பண்ணலாமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உம்மை நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த நல்ல நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஏசாயா தீர்க்கதரிசியின் அப்பா ஐம்பதாவது அதிகாரத்தில் நான்காவது வசனத்தில் சொல்லப்பட்டது போல ஆண்டவரே, நாங்கள் அப்பா ஸ்தோத்திரம் இளைப்படைந்தவனுக்கு ஏற்ற வார்த்தைகளை கொடுக்கும்படிக்கு அப்பா எங்கள் ஏசாயா தீர்க்கதரிசிக்கு கல்விமானின் நாவை தந்தருளினீரே, அது போல எங்களுக்கு அப்படிப்பட்ட நாவை தந்தருளும்படிக்காய் செபிக்கிறோம். ஆவியானவரே, நாங்கள் அப்பா அதிகாலையிலிருந்து உம்மை தேட ஆண்டவரே சோத்திரம் அப்பா அப்பா உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் கேட்க ஆண்டவரே எங்கள் செவியை திறந்தருளும்படிக்காய் செபிக்கிறோம் ஐயா. உம்முடைய மகத்துவங்களை வேதத்துள்ள ரகசியங்களை கற்றுக்கொள்ள தேவ ஆவியானவர் நீர் கிரியை செய்யும்படிக்காய் செபிக்கிறோம். கிருபை பாராட்டும்படிக்காய் செபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, நாங்கள் எங்கள் யாருக்காக ஜெபித்தாலும் ஆண்டவரே அவங்களுடைய சூழ்நிலைமைகள் என்ன என்று அறிந்து நாங்கள் ஜெபிக்கிறவர்களாய் அவர்களுக்கு அப்பா சோத்திரம் உம்முடைய வார்த்தையின் மூலம் விடுதலை கொடுக்கிறவர்களாய் மாறும்படிக்காய் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே இந்த வசனத்தின்படி நீர் எங்களை ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. அப்படி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி அப்பா. இயேசுவின் ஜெபம் கேள் நல்ல பிதாவே, ஆமென்.